சினிமாக்காரன் அரசியலுக்கு வரவே கூடாது அப்படின்னு பேசிய அடிக்கிற அடியில எல்லாரும் என்ன ஆகுங்க பாரா அப்படின்னு பேசின இந்த சீமான் இன்னைக்கு வந்து என் தம்பி தம்பின்ற சீமான் நடிகர், vijay சீமானுடைய இல்லையா? சீமான் நடிகர் தானே, அவர் மட்டும் ஏன் அவர் வரலாமா? அப்போ கமல்ஹாசன் வரக்கூடாது, ரஜினி வரக்கூடாது, vijay வரலாமா? என்ன சொல்ல வர்ற? இல்ல கமல்ஹாசன் வந்து பார்ப்பனர் அப்படின்னு நீ எதிர்த்தியா? இல்ல இல்ல, அவர் சினிமா நடிகருக்காக இருக்கார். அப்ப கமலை சினிமா நடிகரை பாக்குறா இருந்தா vijay அப்படித்தானே நீ பார்க்கணும். அதுலயும் தெளிவு இல்லை. அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னா ஓடி போய் கட்டி பிடிச்சு வரவேற்கிறார். மேடையில நான் அடிக்கிற அடியில ஒரு சினிமாக்காரன் கட்சி ஆரம்பிக்க கூடாதா அப்படின்னு மேடையில பேசிட்டு அடுத்த ரெண்டாவது நாள் கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா வீட்டுக்கே போய் பாக்குறேன், நான் மதிக்கும் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அவர் என்னை பார்க்க கூடாது, நான் அவரை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்றேன். வெக்கம் இல்லையான்னு கேட்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் devabaskar. இன்றைய நேர்காணலில் திராவிடர் விடுதலை கழகத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் தோழர் maniamudhan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எல்லா இடத்துலையும் நான் தான் வந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறேன், நான் தான் ஒரு மாற்று, தமிழ்நாட்டை காப்பாற்ற போறது நீ தான், நீர்வளம் போச்சு, நிலவளம் போச்சு, காற்று வளம் போயிடுச்சு, பூமியில இருக்க சின்ன சின்ன உயிருக்கான அரசியலை நான் தான் பேசுறேன்னு சமீபத்தில் நடந்த அவங்க கூட்டம் கூட இதை முன்வைத்து ஒரு கூட்டத்தை தஞ்சாவூர்ல போட்ட பட்டிமன்றம்லாம் நடத்திருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க? அதை வந்து தொடர்ச்சியாக இளைஞர்கள்கிட்ட நான் தான் வந்து ஒரு சரியான
நான் என்ன சொல்றேன்னா, இவங்க முழுக்க சோசியல் மீடியால தான் சும்மா பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க. வாங்க, என் கூட மதுரைக்கு வாங்க, இல்லை திண்டுக்கல் வாங்க, சிவகங்கை வாங்க, லிஸ்ட் பட்டியல் போட்டு பார்ப்போமா? நீங்க கட்சி ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? உங்க கட்சியில ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர் இருக்கான்? ஏதாவது ஒரு தொகுதியில 100 பேரை தாண்டி இருக்குதா? நீங்க தென் மாவட்டத்துல எத்தனை தொகுதியில இருக்குது? நீங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதி தான் காட்ட முடியும். இந்த பக்கம் உங்களை காட்ட முடியுமா? தொகுதிக்கு ஒரு 500 பேருக்கு கிடையாது, நிச்சயமே இல்லை. அப்படி நீங்க இருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கணுமே. ஏங்க ஒரு 30 பேர், 40 பேர், 50 பேர் வச்சுட்டு இயக்கம் நடத்துகிற நாங்க மாதத்துல 10 நாள் நிகழ்ச்சி நடத்துறோம். தினமும் எங்கேயா போயிட்டே இருக்கோம். 50 பேர் வச்சு இயக்கம் நடத்துற எங்களாலே இந்த வேலையை செய்யும் போது 500 பேர் உங்க கட்சியில இருக்குல்ல, அப்ப நீ எத்தனை கூட்டம் நடத்தணும், எவ்வளவு விஷயங்களை பேசணும்? ஏன் நீ வருஷத்துக்கு 2 கூட்டம் மட்டும் போடுற மாதிரி இல்லை? இல்ல, இவங்ககிட்ட இளைஞர்லாம் கிடையாது. இளைஞர்லாம் எங்க இருக்கான்னா சோசியல் மீடியால இருக்கான். சோசியல் மீடியால நான் ஒரு ஆள் 10 ஐடி வச்சுக்க முடியும். நிஜத்துல அப்படி பண்ண முடியுமா? இவர்கள் அப்பெல்லாம் கிடையாது. இவங்க நினைக்கிற போல மூணாவது கட்சி தான் கிடையாது. அது மக்கள் வந்து ஏதோ ஒரு கட்சி மேல இருக்க அதிருப்தியில அடுத்த ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, அவ்வளவுதான். 35 லட்சம் பேர் சீமான் கட்சியில இல்ல, 35 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பொதுமக்கள். அந்த இப்ப அந்த 30 லட்சம் வாக்குகள் இருக்கு இல்லையா, அது அடுத்த முறை விழுமான்னு கேட்டா விழாது. நான் தான் சொல்றேன், vijay வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்க வராங்க. நீங்க இன்னும் பாருங்க. அதனாலதான் vijay வந்தா நம்ம பெருசா பாதிச்சுவோம் அப்படின்னு நினைச்சிட்டான். திரும்ப திரும்ப என் தம்பி என் தம்பி பேசுறதுக்கான காரணம் அதுதான்.
சினிமாக்காரன் அரசியலுக்கு வரவே கூடாது அப்படின்னு பேசிய அடிக்கிற அடியில எல்லாரும் என்ன ஆகுங்க பாரா அப்படின்னு பேசின இந்த சீமான் இன்னைக்கு வந்து என் தம்பி தம்பின்ற சீமான் நடிகர், விஜய் சீமானுடைய இல்லையா? சீமான் நடிகர் தானே, அவர் மட்டும் ஏன் அவர் வரலாமா? அப்போ கமல்ஹாசன் வரக்கூடாது, ரஜினி வரக்கூடாது, விஜய் வரலாமா? என்ன சொல்ல வர்ற? இல்ல கமல்ஹாசன் வந்து பார்ப்பனர் அப்படின்றத நீ எதிர்த்தியா? இல்ல இல்ல, அவர் சினிமா நடிகருக்காக எடுத்தார். அப்ப கமல சினிமா நடிகரை பாக்குறா இருந்தா விஜய் அப்படித்தானே நீ பார்க்கணும். அதுலயும் தெளிவு இல்லை. அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னா ஓடி போய் கட்டி பிடிச்சு வரவேற்கிறார். மேடையில நான் அடிக்கிற அடியில ஒரு சினிமாக்காரன் கட்சி ஆரம்பிக்க கூடாதா அப்படின்னு மேடையில பேசிட்டு அடுத்த ரெண்டாவது நாள் கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா வீட்டுக்கே போய் பாக்குறேன், நான் மதிக்கும் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அவர் என்னை பார்க்க கூடாது, நான் அவரை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்றேன். வெக்கம் இல்லையான்னு கேட்கிறேன். இதைத்தான் ரஜினி கட்சி ஆரம்பிச்சா அதை சொல்ல போறேன். அப்ப இது எல்லாமே மேடை பேச்சுங்க, இவங்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சமாவது வெக்கம் இருந்தா தமிழிசை சின்னம்மா, பொன்னாரு பெரியப்பா, இவரு மாமா சித்தப்பா அப்படிங்கிறியே, பாஜக இருக்க பூரா உனக்கு பெரியப்பா சித்தப்பா மாமா அங்காளி பங்காளியா சொல்லு? திமுக இருக்கிறவங்க ஏன் சொல்ல மாட்டேற? கே என் நேரு சித்தப்பா, மூர்த்தி பெரியப்பா சொல்லு, ஏன் சொல்ல மாட்டேங்கிற? பாஜக பூரா உனக்கு பங்காளி. எல்முருகனை வந்து எப்படி அமைச்சராக்கலாம்? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எல்முருகன் நாம கடுமையாக விமர்சிக்கிறது அது வேற. பாஜக யாரையும் கடுமையா எதிர்க்கிறோம், அது நமக்கு எந்த மாற்றம் புரியாது. இவங்கெல்லாம் சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்முருகனுக்கு ஏன் பதவி கொடுத்த அப்படின்னு கேட்கிறார். நிர்மலா சீதாராமன் போலான்னு பதவி இருக்க ஏன் பேச மாட்டேற? என்ன பேசியிருக்கிற? அப்ப இங்க 2009 காலகட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய, இப்ப நாங்கள்லாம் அந்த வளர்ந்துகள் வந்த காலகட்டம், அரசியல் ரீதியா வந்த காலகட்டம், அப்போ ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டுச்சு. அதுக்காக நாங்கெல்லாம் போராடி ஒரு வேலையை பார்த்தோம். இப்போ கூட பாருங்க, வெறுப்பா இருக்குது அவர் பேசுறதுனா. 1300 வழக்கு வாங்கினா சொல்றாரு, காட்ட சொல்லுங்க. எப்ப எடுத்து காட்டலாம், தாராளமா காட்டலாம். 2 நாள் ஒரு நாள் உட்கார்ந்தாருன்னா எங்கெங்க எந்தெந்த ஸ்டேஷன்ல 1300 வழக்குன்னு தெரிஞ்சவருக்கு அப்ப எஃப்ஐஆர் எங்கெல்லாம் போடப்பட்டுச்சுன்னு தெரியும்ல, லிஸ்ட் எடுத்து போட்டு காட்ட சொல்லுங்க. இந்த வர்ற 1300 வழக்கு சீமான் வாங்கியிருக்கேன்டா அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். எதுக்கு போய் பேசுற நீ? யாரை ஏமாத்த பாக்குற? நான் சொல்றேன் 37 வழக்கு என் மேல இருக்கு மதுரையில. நான் எஃப்ஐஆர் காட்டவா? 12 வழக்கு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. நான் இப்பவே நீங்க டைம் கூட இப்ப எடுத்து காட்டுறேன், நீ காட்டு. எத்தனை போராட்டம் நீ பண்ணிருக்க, எத்தனை வழக்கு வாங்கியிருக்க? சும்மா உங்க கட்சிக்காரன் வாங்கின வழக்கம் உன் மேல சேர்த்தக்கூடாது. அவன் வேணாலும் அப்பாவி தம்பி எங்கேயாவது பர்மிஷன் வாங்க போயிருப்பான், அங்க சண்டையா இருக்கும், அதுக்கு ஒரு வழக்கு போட்டிருப்பான். மேலே ஏதாவது பேசியிருப்பான், அதுக்கு ஒரு வழக்கு போட்டிருப்பான். போஸ்ட் ஓட்டும் போது நைட்டு ஏதாவது ஒரு இதுல போஸ்ட் ஓட்டு வச்சிருவாங்க, அதுக்கு ஒரு வழக்கு போடுவாங்க. இதெல்லாம் கணக்கு காட்டக்கூடாது. நீ போராட்ட வழக்கு காட்டு, அந்த போராட்ட வழக்கு ஆதாரத்தோட காட்டு. நான் இப்போ சீமான் சவால் விட்டுறேன், 1300 வழக்கு நீ எங்கெங்க வாங்கிருக்க, எந்தெந்த ஊர்ல எந்தெந்த லிமிட்ல இருக்கு சொல்லு. பெரிய விஷயமே இல்லைங்க, ஒரு நாள் வேலை தான். உனக்கு வழக்கு நிறைய இருக்காங்க, உன் வீட்டே வழக்கறிஞர் இருக்காங்க. அப்பா எந்தெந்த ஸ்டேஷன் லிமிட்ல சீமான் மேல வழக்கு இருக்கு அதை மட்டும் சேகரி, நம்ம ஆதாரத்தோட போடுவோம்.
இப்போ அவர் கொடுத்த தேர்தல் அஃபிடவிட்லேயே இருந்தது வழக்கு வந்து ஒரு 38 வழக்குகள் கிட்டதான் இருக்கு அப்படின்னு.
அதுதான் சொல்றேன், எனக்கு 37 வழக்கு, என்னோட ஒரு வழக்கு தான் நீ ஜாஸ்தியா வாங்கியிருக்க. என்னை விட மணியமுதனோட ஒரு வழக்கு தான் நீ அதிகமா வாங்கியிருக்கிற. நான் ஒரு மதுரை மாவட்டத்தின் திவிகாவின் மாவட்ட செயலாளர், மதுரை மாவட்டத்துல மாவட்ட செயலாளர், கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர்.
தமிழ்நாட்டிலே மூன்றாவது கட்சின்னு சொல்லக்கூடிய உனக்கு எனக்கு ஒரு வழக்கு தான் வித்தியாசமா?
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி.
அப்ப நான் ஒரு மாவட்டத்துல வேலை பார்த்ததுக்கே எனக்கு 37 வழக்கு தான். அப்ப நான் தமிழ்நாடு முழுக்க வேலை பார்த்தா எனக்கு எவ்வளவு வழக்கு வந்திருக்கும்? காட்டு என்ன பிரச்சனை? நான் இப்பவும் சொல்றேன், திமுகவை நாங்க ஆதரிக்கிறோம்ல. காவல்துறை உன்னைய பார்த்து பயப்படுதா, என்னைய பார்த்து பயப்படுதா? எங்களை தான் அனுமதிக்கிறது. திமுக ஆதரிச்சா கூட ஏங்க இவங்க எதையாவது பேசுவாங்க, சாதி ஆதிக்கவாதியில பேசுவாங்க, கனிம வளங்களை பற்றி அதை பத்தி பேசுவாங்க, எங்களுக்கு தான் அனுமதி கிடையாது. இப்போ அதிமுக ஆட்சியிலும் கிடையாது, திமுக ஆட்சியும் கிடையாது, கொஞ்சம் திமுக ஆட்சியில மாறி இருக்கு. அந்த திராவிடம்ன்ற வார்த்தையை புரிஞ்சுக்கிறோம், திராவிடம்னா திமுக சப்போர்ட் புரிஞ்சுக்கிட்டு ஏதோ சில இடங்கள்ல இது பண்ணிக்கலாம். உனக்கு எங்கேயா அனுமதி மறுக்கப்பட்டிருக்கா? எங்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு நீ காட்டு. எத்தனையோ இயக்கங்களுக்கு மக்கள் அதிகாரத்துக்கு அவங்கெல்லாம் அனுமதி கிடைக்கவே இல்லை கூட்டங்களுக்கு. நீ எந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லு. காவல்துறை, தமிழ்நாடு அரசு காவல்துறை உனக்கு அனுமதி மறுத்துனா இத்தனை கூட்டம் நீ போட்டிருப்பியா? உன்னால கூட்டம் போட முடியுமா? வார வாரம் நீ பொதுக்கூட்டம் போட்டு தானே இருக்க. அப்ப இவங்க பேச எல்லாமே ஒரு அப்பட்டமான நாடகம். நான் மறுபடியும் இதுக்கு வந்துடுறேன், இதான் முக்கியமான விஷயம். 1300 வழக்கை நீ காட்டணும். 300 கூட டிஸ்கவுண்ட் பண்ணுங்க, 1000 வழக்கை காட்டு. இல்லப்பா அதுல 500 டிஸ்கவுண்ட் பண்ணு, 500 சொல்லு. நீ வெறும் 500 வழக்க மட்டும் காட்டு. 500 வழக்கு நான் சீமான் சவால் விடுறேன். 500 வழக்கு, 1300ல 800 வழக்கு டிஸ்கவுண்ட் பண்ணிடுவோம். வெறும் 500 வழக்கை மட்டும் நீ காட்டு. இந்த காவல் லிமிட்ல எனக்கு வந்து 500 வழக்கு போட்டிருக்கியா, நீ எடுத்து இன்னைக்கு ட்விட்டர்ல போடு, நான் இனிமே உன்னை பேசவே மாட்டேன். பரவாயில்லடா, எங்க அண்ணன் சீமான் பெரிய போராளிட்டா, நம்ம தான் தப்பா புரிஞ்சுட்டு போல சொல்றேன். நான் 37 வழக்கு வாங்கியிருக்க ஒரு மாவட்ட செயலாளர், நீ ஒரு கட்சியோட தலைவர் 38 வழக்கு வாங்கியிருக்க, நீ எல்லாம் பேச வந்துட்ட வெக்கம் இல்லாம. கேட்டா 1000 வழக்கு 1300 வழக்குன்னு வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்க. இதை கேட்க தம்பிகள் துப்பு இல்லையா? மேடையில பேசுமானே 1300 வழக்கா, என்ன வழக்குன்னு யோசிக்க வேணாம். அதிமுக ஆட்சியில் இவங்க மேல வழக்கே போடலைங்க. 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி, எந்த வழக்கு போடல. இப்ப இந்த 3 ஆண்டுகளா திமுக ஆட்சி, இதுல என்ன வழக்கு போட்டுக்க போறாங்க? எனக்கு தெரிஞ்சு எஸ்பி வந்து போறதா வழக்கு போட்டுருக்காரு. நீ போட்டா இந்த பாலியல் வழக்கு தான் எடுத்துக்கணும். ஆபாசமா பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பெண்களை அபியூஸ் பண்றது, அந்த வழக்கு தான் இருக்கும். இவர் என்ன சொல்றாருன்னா, விஜயலட்சுமி வழக்கை தான் அநேகமா 1300 வழக்கு நினைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். வேற எந்த வழக்கு இருக்குதா எனக்கு நினைவு இல்லை. மூத்த அண்ணியார் விஜயலட்சுமி போட்ட வழக்கு தான் இவர் 1000 வழக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள், இளைஞர்கள் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.